அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய Jayalalithaa அவர்கள் ஒரு இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட்டாலும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் முன்வைத்திருக்கக்கூடிய கொள்கைகளை விமர்சிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐந்து முறைகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏன் rknagar தொகுதி என்பது இவ்வளவு பலவீனமாகவும் முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறது என்ற ஒரு கேள்விக்கு வந்து ஒரு வெளிப்படையான ஒரு பதில் ஒன்று தேவைப்படுது. அந்த தொகுதியிலே அநேகமாக வந்து கல்வியாளர்கள், சுற்றுச்சூழலின் மீது அக்கறை கொண்டவர்கள், சென்னை மாநகரத்தினுடைய குப்பை தொட்டி என்று அதை கூறுகிறார்கள். அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான தொகுதியாக அது கருதப்படுகிறது, பலமான தொண்டர்களை கொண்டிருக்கிற கட்சியாக கூறப்படுகிறது. அந்த தொண்டர்களுடைய வலிமையையும் அரசியல் கட்சி அதை பயன்படுத்தி கொண்டு ஏன் அந்த தொகுதியை அவர்களால் முன்னேற்ற முடியவில்லை? இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த மக்களுடைய அறிவை வளர்ப்பது அல்லது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பலப்படுத்துவது, வாழ்வாதாரத்தை பலப்படுத்தி அதன் மூலம் அவர்கள் வாழ்வதற்கான அந்த தன்மையை கற்றுக்கொள்வதற்கு பதிலாக வேற சில விஷயங்களின் மூலமாக சில கவர்ச்சிகள், அந்த கவர்ச்சிகளின் மூலமாக அவர்களுடைய வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு வாக்கு வங்கியாக அதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இது rknagar தொகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இதனுடைய கட்டமைப்பு மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி அதை முன்வைக்கிறோம். மத்திய மாநில அரசாங்கங்கள் இவை எல்லாமே கார்பரேட் உலகமயத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்தியாவினுடைய முதன்மை குறிக்கோள் என்ன? இந்திய மக்களின் நலனா அல்லது கார்பரேட்டின் கொள்ளை லாபமா? ரெண்டு கேள்விகள் எழுகிறது. இந்த ரெண்டு கேள்விகளில் கார்பரேட் கொள்ளை லாபத்திற்குத்தான் மத்திய மாநில அரசாங்கங்கள் உடன்பட்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்குரிய ஒரு திட்டம் வேண்டும் என்பதுதான் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீர்மானங்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த கொள்கைகளை நாங்கள் செயல்படுத்துவதற்காக போட்டியிடுகின்றோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்றைய சூழ்நிலையில எதிர்கட்சிகள் இதுவரையில் யாருமே தேர்தலில் போட்டியிடுவதற்கு பயப்படுகிற ஒரு சூழலில் எங்களுடைய கருத்துக்களை ஒரு பக்கம் பணம், அதிகாரம், ஆடம்பரம், இன்னொரு பக்கம் மக்களின் மீது முழுமையான நம்பிக்கை. மக்களுக்கு வந்து எந்த காசு பணம் எதையும் கொடுக்காம அல்லது நாங்க இதெல்லாம் உங்களுக்கு செய்யறோங்கிறத சொல்லாம மக்களின் மீது அவர்களுடைய நம்பிக்கையையும் முன்வைத்து, அதே போல எங்களுடைய கொள்கை உறுதி, கொள்கை பூர்வமாக உறுதி கொண்ட தொண்டர்களையும் இணைத்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி நம்புகிறது. அதனாலதான் இந்த தேர்தலை ஒரு அரசியல் மாற்றத்திற்கான ஒரு திருப்பு முனையாக நாங்கள் கருதுகின்றோம். இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப வெளிப்படையா சொல்ல போனீங்கன்னா எல்லாரும் எங்களை கேட்கிறாங்க, திமுக போட்டியிடுறதுக்கு பயப்படுது, மற்ற கட்சிகள்லாம் யோசிக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் நீங்க ஏன் ஓட்டு போட்டி போடுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் போட்டி போடுகிறோம் என்று சொன்னால், இந்த சூழல் என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்துக்கள் கொள்கைகளை ஒரு மேகமூட்டம் இல்லாமல் வானம் வந்து ரொம்ப அப்படியே கிளியரா இருக்கு. அதுக்கு முந்தி பாத்தீங்கன்னாக்க சூரியனை மேகங்கள் மறைப்பதை போல எங்களுடைய கொள்கைகளை எல்லாம் மறைப்பதற்குரிய சூழல் கடந்த காலத்தில் இருந்தது. இன்னைக்கு அந்த சூழல் இல்லை. எங்கள் கருத்துக்களை பளிச்சுன்னு ரொம்ப தெளிவா சொல்ல முடியும். இந்த கருத்துக்கள் மக்களிடம் போகும். நாங்கள் இன்று எங்களுடைய கருத்து விதைகளை விதைக்கின்றோம், அது நாளை நல்ல பலனை கொடுக்கும். இந்த தொகுதி தொகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுங்கிறது மட்டும் அல்ல, ஒரு பொதுவான அரசியல் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. அந்த விழிப்புணர்வுல மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு, அதுவும் இந்த நேரத்துல தான் எங்களால சொல்ல முடியும், தேர்தல் முறையில் மாற்ற வேண்டும். பணம் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியும். அதிகாரம், லஞ்சம், ஊழல் இதை பயன்படுத்திட்டு யார் வேணாலும் வெற்றி பெற முடியும் என்ற நிலைதான் இன்றைய தேர்தல் முறையில் இருக்கிறது. இந்த தேர்தல் முறையை மாற்றி ஊழலும் லஞ்சமும் இல்லாத ஒரு தேர்தல் முறையை கொண்டு வர வேண்டும் என்றுதான் கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறது. அரசியல் கட்சிகள் மட்டும் போட்டியிடும், வேட்பாளர்கள் போட்டியிட மாட்டாங்க. தனி மனிதர்கள் தனி மனிதர்கள் சாகசங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு கட்சி கொள்கைக்காக வாக்களிக்கக்கூடிய மக்களாக ஜனநாயகத்தில் மக்கள் மாற்றப்படுவார்கள். அது கொள்கைக்கான போராட்டமாக இருக்கும். அதுதான் விகிதாசார தேர்தல் முறை. அந்த தேர்தல் முறையை நாங்கள் கோருகிறோம். நாங்கள் அதை பிரச்சாரம் பண்ணுவோம். காரணம் என்ன அப்படின்னாக்க, இன்றைய அரசியல் என்பது ஒற்றை மனிதர்களை முன்னிறுத்தி மற்றவர்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் இன்னைக்கு சொல்றது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் திறன் கொண்டவர்கள், படைப்பாற்றல் கொண்டவர்கள் என்றுதான் ஜனநாயகம் பேசுகிறது. அந்த படைப்பாற்றலை முற்றாக நிராகரித்து ஒருத்தர் தான் அல்லது ஒண்ணுலதான் எல்லாம் அடக்கங்கிற இல்லாமல் ஒரு பன்மைத்துவத்தையும் கூட்டு முயற்சியையும் வளர்க்கக்கூடிய ஒரு முறையைத்தான் நாங்கள் கோருகிறோம். டிராபிக் ராமசாமி போன்றவர்கள்ட்ட நல்லெண்ணம் இருந்தாலும் கூட ஒரு தொலைநோக்கு அரசியல், ஒருங்கிணைந்த அரசியல் இவையெல்லாம் போதுமானதாக இல்லை. அவர் அப்படிதான் இருக்க முடியும். அதாவது இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டும் கொள்கையை சொல்லி மக்களிடம் ஓட்டு கேட்கிறோம். மற்ற கட்சிகள்லாம் இதனால இணைந்து கூட்டணியாக நின்று ஆதரிக்குமா அப்படிங்கிறதுக்கான சூழல் இன்னும் உருவாகல. இந்த தேர்தலில் புறக்கணித்த கட்சிகள், நீங்க வந்து Jayalalithaa வுக்காக புறக்கணிச்சிருக்கலாம், ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை நீங்க புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை வந்து புறக்கணிக்கக்கூடிய கொள்கை அல்ல. அதனால நீங்களும் உங்களுடைய கட்சி மனசாட்சி அடிப்படையில் கம்பேரட்டிவ்லி உங்களுடைய கொள்கையை வந்து நீங்க வந்து ஆய்வு செய்து நீங்க வாக்களிக்க வேண்டும், கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.